அம்மா, அம்மா, சாந்தி இருக்கு. அம்மா.
madhatv நடத்தும் என் குடிசையில் ஒரு குடில் இந்த சாப்டரில் நம்ம இந்த குடில் அமைப்பு வந்து இந்த மாதாவுக்கு கப்ரியேல் தூதர் மங்கள வார்த்தை சொல்கிறத வந்து ஒரு பகுதியில் அங்கே அறிவிக்கிற மாதிரி இங்கே ஒரு பகுதி அமைச்சிருக்கோம். இன்னொரு பகுதியில் வந்து மாதாவை வந்து நம்ம சூசைப்பர் வந்து ஏற்றுக்காமல் தவிர்த்துடலாம்னு நினைக்க பார்த்து அங்கே வந்து சூசைப்பருக்கு வந்து வானதூதர் வந்து சொல்லி மாதாவை ஏற்றுக்கொள்கிறாங்க. மாதாவை சூசைப்பர் ஏற்றுக்கொள்கிறாங்க. அந்த அந்த பகுதி ஒரு பகுதியாக அமைச்சிருக்கோம். இந்த குடிலில் குழந்தை இயேசு பிறக்கிறதுக்கு நம்ம இந்த ரெடி பண்ணப்போ குழந்தை இயேசு வந்து எப்படி வந்து நம்மளுக்கு வந்து அவர் வந்து என் வார்த்தை வந்து மனு உருவானார். அந்த மனு உருவான பிறகு அவர் வந்து அந்த வார்த்தையே வந்து நம்மளுக்கு உணவாக வந்தார் அப்படின்றதுக்காக அந்த இதை விளக்குற வண்ணமாக நம்ம ஆண்டவர் வந்து இந்த தீவன தொட்டியில் பிறக்கிறார். இப்போ தீவன தொட்டியில் பிறக்கிறப்போ அந்த ஆண்டவர் வந்து நான் தன்னையே வந்து உணவாக கொடுக்குற போகிறாரு, தன்னையே வந்து நம்மளுக்காக கையளிக்க போகிறாருன்றதை காட்டுற விதமாக நமக்காக பலியாக போகிறாருன்ற மாதிரி ஆண்டவர் வந்து இந்த தீவன தொட்டியில் பிறக்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். இன்னொரு பகுதி பார்த்திங்கனாக்கா இங்கே மரியா வந்து வானதூதர் மங்கள வார்த்தை சொன்ன பிறகு மரியா வந்து சூசைப்பர் வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். மறுக்கிறாருனாக்கா அவர் எப்படியாச்சும் ம மறைமுகமாக விலக்கிடலாம் திட்டமிடப்பட்டு வானதூதர் வந்து அவங்களுக்கு சொல்கிற செய்தியை இங்கே வந்து இங்கே ஒரு பகுதி அமைக்கப்பட்டு இங்கே இந்த குடிலானது அமைக்கப்பட்டிருக்குது. இந்த குடில் அமைப்பு வந்து நம்ம இங்கே நான் நம்மளுடைய உறவினர்கள் வந்து பார்க்குறப்போ இந்த குடிலில் வந்து நம்ம இயேசு கிறிஸ்து பிறகுறத அவங்களுக்கு வந்து வாயால் சொல்லி அறிவிக்க முடியலனாலும் நம்மளுடைய இந்த குடில் அமைப்பு மூலிமா அவங்க பார்த்து இது தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் வந்து இந்த குடில் வந்து வருஷம் வருஷம் நம்ம இங்கே அமைச்சிருக்கோம்.
இந்த குடில் அமைச்சதன் மூலமாக நம்ம நற்செய்தியை சொல்கிறதுக்கு இது வந்து நம்ம போய் அறிவிக்கிற நற்செய்தி அறிவிக்கிற பணியை விட இது வந்து நம்ம இடத்துல இருந்து நம்மளுக்கு பல வகையில் இந்த madhatv மூலயமா எல்லாருக்கும் இந்த வீடியோ எடுத்து அனுப்பப்பாது இது நாலு பேருக்கு நான் வெளியில் ஒரு நல்ல பல இடங்களில் போய் சேர்றது மூலயமா நம்ம வந்து நம்ம இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த நற்செய்தியை நம்ம வந்து உலகிற்கு அறிவிக்கிற மாதிரி இந்த madhatv டிவிக்கு நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். ரெடி.
Glow, oh, glow, oh, glow, oh, Gloria in excelsis Deo. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Christ the Lord. சமாதானமோதும் இயேசு கிறிஸ்து இவதாம் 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 சமகபம் பாமகாரே.